இந்தியாவில் உள்ள அனைத்து மதத்தினரும் கடந்த 75 ஆண்டுகளாக அண்ணன் தம்பிகளாக, உறவினர்களாக பழகி வந்த நிலையில் இதில் பிரிவினையை தூண்டி மீன் பிடிக்கலாம் என பா.ஜ.க. நினைப்பதாக பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரஃபி குற்றச்சாட்டு. கோவையில் மனிதநேய நண்பர்கள் குழு சார்பாக சமுதாய நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் சமத்துவ இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறியதாவது:
15 ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இங்கே நிகழ்ச்சிக்கு நாங்கள் வருகை தந்து இனாயத்துல்லா ஆஜியார் மிக சிறப்பாக இந்த பகுதியிலே மிக சிறப்பாக இஸ்லாமியர்களுக்கு கூப்பிட்ட குரலுக்கு அனைத்தும் செய்து கொடுத்திருக்கிறார். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே இஸ்லாமிய கூட்டமைப்பின் தலைவராக இருந்து மக்களை எல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார் ஹாஜி இனாயத்துல்லா ஹாஜியார் அவர்கள். அவர்கள் இந்த இந்திய கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்து களப்பணி ஆற்றி கொண்டிருக்கிறார்.
அதாவது நேற்று தேர்தல் அறிக்கை பற்றி என்ன சொல்றீங்க?
எப்போ மோடி சொன்னார்?
அது மோடி சொல்றது.
மோடி அவர்களுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி இந்திய தேசிய காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வந்ததே அவருக்கு ஒரு பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பதற்றத்தில் பிதற்றிக் கொண்டிருக்கிறார், உளறிக் கொண்டிருக்கின்றார். எப்பொழுது காங்கிரசின் தேர்தல் அறிக்கை வந்ததோ அவர்களுக்கு தோல்வி உறுதியாகிவிட்டது. ஏனென்று சொன்னால் இந்த நாட்டில் 50 ஆண்டு காலமாக வளர்ச்சிக்கு கொண்டு சென்ற இந்த காங்கிரஸ் தான் வளர்ச்சியை கொண்டு சென்றது. இந்த 10 ஆண்டு கால பாரதிய ஜனதா பாசிச பாஜக ஆட்சியில் வளர்ச்சி எல்லாம் குறைத்து மக்கள் அனைத்து துறைகளிலும் வேலை வாய்ப்பு, அதே மாதிரி பெட்ரோல் உயர்வு, ஜிஎஸ்டி போன்றவைகளால் ஒரு சிறு குறு தொழில்கள் எல்லாம் செய்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் இன்று வாட்ச்மேன் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். கால் டாக்ஸி ஓட்டுற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டது பாரதிய ஜனதா கட்சி. அந்த பாரதிய ஜனதா கட்சி இன்று பிதற்றி கொண்டிருக்கிறது. 10 ஆண்டு காலமாக மக்களுக்கும் எதையும் செய்யாத இந்த அரசு முஸ்லீம் லீக்கை சார்ந்து தேர்தல் அறிக்கை என்பது வேடிக்கையாக இருக்கிறது. அப்பொழுது ஜிஎஸ்டி 18% 2% கொண்டு வருவது முஸ்லீம் லீக்குக்கு அதை சார்ந்ததா, இல்லை கல்வி கடனை ரத்து என்று சொன்னார்களே அதை முஸ்லீம் லீக் என்று சொல்றதா? ஒட்டுமொத்த மக்களுக்காக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை சமூகத்துக்காக இந்த 20 ஆண்டு காலமாக இந்த அரசு பின்னோக்கி இருக்கிறது. வளர்ச்சியிலே ஏழை நடுத்தர மக்களை இன்னும் கீழே கொண்டு வந்திருக்காங்க. அதற்காக வேண்டி இவங்களுக்கு முன்னேற்றத்திற்காக வேண்டி ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பயத்தின் காரணமாக, தோல்வி பயத்தின் காரணமாக அதற்காக வேண்டி அவர் வந்து இந்த மாதிரி உளறிக் கொண்டிருக்கின்றார்.
பொள்ளாச்சி பாராளுமன்ற வேட்பாளர் வந்து சொல்லும்போது பாஜக வேட்பாளர் வந்து தொண்டாமுத்தூர் வந்து காவி கோட்டையா மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி.
இது வந்து அண்ணாமலை அண்ணன் சொல்ற மாதிரி தான். அண்ணாமலை அண்ணனுக்கு வேலை இல்லை. தமிழ்நாட்டுல பிஜேபிக்காரங்களே வந்து பித்தத்துல இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வெயில் சூடு சொன்னார் இல்லையா அண்ணாமலை அண்ணன், இந்த 2 செல்சியஸ் அதிகமாயிடுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அதனால தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி தலைவர்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரி பித்தத்தில் தான் இருக்காங்க. காவி இல்லைங்க இங்க காவி எல்லாரும் வந்து கோயிலுக்கு போகும்போது காலையில காவி கட்டிட்டு தான் போறாங்க. நாங்கள் கோயமுத்தூர் மட்டுமில்ல, தமிழக மக்கள் அனைவரும் அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக நாங்கள் தொடர்ந்து 75 ஆண்டு காலமாக நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். எங்களை இடத்தில் பிரிவினை தூண்டி நீங்கள் மீன் பிடிக்கலாம் என்று இருக்கிறீர்கள். அண்ணாமலை அண்ணனுக்கு ஒன்று சொல்றேன், கோவை மட்டும் இல்ல தமிழகத்திலையும் கூட நீங்க வந்து 3வது இடத்துக்கு கூட நீங்க வர முடியாதுங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆனா நீங்க வந்து சும்மா நீங்க வந்து காவிக்கோட்டை அப்படிங்கிறதெல்லாம் சொல்றதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். கீழே இருக்க கீழ்த்தட்ட மக்களுக்கும் ஏழை மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க இந்த தமிழகத்துல?
ஜூன் 4ஆம் தேதி.
அது கோவை திருப்பூர் மக்கள் வந்து எவ்வளவு வந்து ஜிஎஸ்டியால பாதிக்கப்பட்டு சிறு குறு தொழில்கள் எல்லாம் இழந்து இன்னைக்கு ஏழை நடுத்தரத்துக்கு இருக்காங்க. அந்த சூழ்நிலை கொண்டு வந்து எப்படி நீங்க ஓட்டு கேட்கறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. அதே மாதிரி பைனான்ஸ் மினிஸ்டர் 2 நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருந்தாங்க. இந்த வளர்ச்சி அப்படின்னு சொல்றாரு மோடிஜி அவர்கள், 140 கோடி மக்களையும் இந்த நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில கொண்டு போயிருக்கேன்னு சொல்றாரு. ஆனா 80 கோடி மக்களுக்கு வந்து இந்த 10 ஆண்டுகள், இந்த 3 ஆண்டுகளாக 5 கிலோ அரிசி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கும் கோதுமையும் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்கள் 80 கோடி பேர் இருக்கிறாங்கிறத அவங்களுடைய நிதி அமைச்சரே சொல்லியிருக்கிறாரு. அதனால வருங்காலம் காங்கிரசின் காலம், வருங்காலம் மாண்புமிகு முதலமைச்சர் காலம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.